வணக்கம், இது உங்கள் கார்த்திக். வழக்கம் போல் இன்றைக்கி ஒரு வித்தியாசமான தலைப்போடு உங்களை சந்திக்க முயற்சி பண்ணியிருக்கேன். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, உணவின் மூலம் கிரகங்களை வசப்படுத்துதல். உணவின் மூலம் எப்படி கிரகங்களை வசப்படுத்த வசப்படுத்த முடியும்னு பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா, கிரகங்கள் எல்லாத்துலேயும் தன்னோட ஆதிக்கத்தை செலுத்திட்டு தான் இருக்குது. அப்படி தானுங்க? அப்படி தான். இந்த பிரபஞ்சம் ஒன்று சுத்த பிரபஞ்சத்தில் இருக்கிற பூல பூலோகம் உட்பட எல்லா கிரகங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைஞ்சு ஒன்று ஒன்று அது மேலே ஆதிக்கத்தை செலுத்தி தான் இந்த பிரபஞ்சமே நடந்துட்டு போயிட்டுருக்கு, செயல்பட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இதில் கிரகங்கள் எப்படி தன்னோட செயலை ஏற்படுத்துதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒளியானது, கிரகங்கள்லேருந்து வர ஒளியானது, ஒளினா லைட்டுன்னு சொல்லலாம். அந்த லைட் முதல் முறையாக பஞ்சபூதத்தில் நுழையும் போது, இந்த பூலோகத்தில் இருக்க பஞ்சபூதத்தில் நுழையும் போது அந்த ஒளியானது ஐம்பூதங்களால் ச சங்கமிக்கப்பட்டு ச ஒளியோட அந்த லைட்டோட இந்த பஞ்சபூதங்கள் ஒன்று ஒன்று சங்கமித்து சுவை, ஊறு, ஒளி, ஓசை, நாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சா தன்மாற்றம் அடையுது. இப்போ இதில் என்ன வேலை நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒளி வந்து தொடர்ந்து ஆ உங்கள் உங்கள் விஷயத்துக்கே வரேன். ஒளி வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது, ஆற்றலை கொடுத்துட்டே இருக்குது அப்படின்னா அப்போ என்ன ஆகும்? இந்த பூமியில் ஆற்றல் அதிகமாகிட்டே இருக்கணும் இல்லைங்களா? ஆனால் ஆற்றல் அதிகமாகிட்டே இல்லையே, ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒளி வந்து ஆற்றலை தரதா என்னோடய கருத்துக்கு, என்னோடய புத்திக்கு எட்டலைன்னு சொல்லுவேன். ஏன்னா ஒளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருளை இன்னொரு பொருளாக மாற்றுவதற்கான வினை மாற்றியாக, வினை யூக்கியாக தான் செயல்படுது. ஒரு கேட்டலிஸ்ட் அப்படி தான் செயல்படுது அப்படின்றது என்னோடய தாழ்மையான கருத்து. இது பலருக்கு இந்த கருத்து புதுமையானதாக இருக்கலாம். சரி, இப்போ நம்ம டாபிக் உள்ள வரலாம். உணவின் மூலியமாக கிரகங்களை வசப்படுத்துவது எப்படி அப்படின்ற விஷயத்தை பார்த்துட்ருக்கோம். உணவுலையும் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சபூதத்தன்மை உணவு மூலிமா உணவு மூலியமாக நம்ம எடுத்துக்கிறதுனால அந்த பஞ்சபூதத்தன்மை வந்து உடலில் வளர ஆரம்பிச்சிடுது. அது வளர ஆரம்பிக்கிறதுனால ஏற்றுக்க ஏற்றுக்கிறதுனால உடல் ஏற்றுக்கிறதுனால வளரும், உடல் வளர ஆரம்பிக்குது. அப்போ இந்த உடல் வந்து பஞ்சபூதத்தன்மை பெற்றது. இந்த உடல்லையும் பார்த்திங்கன்னா ஒரு மாற்றத்திற்கு ஒரு மாற்றத்திற்கு தேவை நவகிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். நவகிரகத்தின் ஒளின்னு சொல்லியிருந்தேன். அது ஒளினா மட்டும் கிடையாது, அது எப்போ பஞ்சபூதத்தில் நுழையும் போது சுவை, ஊறு, ஒளி, ஓசை, நாற்றமாக தன்மாற்றம் அடைஞ்சதோ அப்பத்துலேருந்தே அந்த சுவை, ஊறு, ஒளி, ஓசை, நாற்றத்தின் வழியாகவும், அதாவது ஐம்புலன்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தின் மூலியமாகவும் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கிரகங்களோட ஆதிக்கம் நம்ம உடலில் செலுத்தப்படுது.
அந்த கிரகங்கள் இரு இருக்கிறது நல்லதா கெட்டதான்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வாழ்கிறதுக்கு நல்லது நல்லதுன்னு சொல்லுவேன். கிரகங்களோட ஆதிக்கன்றது தேவைன்னு சொல்லுவேன். இந்த கோளறு பதிகம்னு சொல்லிட்டு ஒரு பதிகம் இருக்கும். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த கோள்கள் கோள்களை விட்டு கொஞ்சம் விலகி தள்ளி நிற்கிறது தான் கோளறு பதிகம்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அது மட்டும் கிடையாது, சித்தர்கள் ஜீவசமாதி அடையிறதுக்கு காரணமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோள் அறுக்கணுன்றதுக்காக தான் நினை நான் நினைக்கிறேன். அதனால தான் ஐம்புலன்களையும் அடக்கிறாங்க. பார்த்திங்கன்னா ஐம்புலன்கள் வழியாக தானே அந்த நவகிரக ஆற்றலானது நம்ம உடலில் பாயுதுன்னு சொல்லியிருந்தேன். அப்போ அந்த ஐம்புலன்கள் வாயில வாயிலாக படுற அந்த ஆற்றலை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக தான் அந்த ஐம்புலன்களையும் அடக்கி ஜீவசமாதியில் அட அடக்கி அமர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய தாழ்மையான கருத்து. சரி, இப்போ எப்படி தாங்க உணவு மூலிமா நம்ம கிரகங்களை உட்கிரகிக்கிறது, சமாளிப்பது, வசப்படுத்துவது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வாழணுன்னா கண்டிப்பாக கிரகங்களோட ஆற்றல் தேவை, கிரகத்தோட ஆற்றல் தேவை. ஏன்னா உங்களை அசைவாற்றுவதும் கிரகங்கள் தான், ஒரு ஒரு செயலையும் ஈடுபட வைக்கிறதும் கிரகங்கள் தான். உங்கள் உடம்புலேயும் வந்து பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டத்தை வந்து ரத்த ஓட்டத்தை வந்து சந்திரன் சொல்லுவாங்க, ரத்தத்தை வந்து செவ்வாயின்னு சொல்லுவாங்க, ஒரு கண்ணை வந்து சந்திரன் சொல்லுவாங்க, மற்றொரு கண்ணை சூரியன் சொல்லுவாங்க, எலும்புகள் கூட செவ்வாயின்னு கூட சொல்லுவாங்க, நகத்தையும் செவ்வாயின்னு சொல்லுவாங்க, பற்களை கூட ஒரு சில பேர் செவ்வாயின்னு சொல்லுவாங்க. இப்படி உடலில் ஒரு ஒரு உறுப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிரகத்தோடு சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ அந்த கிரகங்கள் கிரகங்களுடைய அந்த உறுப்புகளை வந்து ஆக்டிவேஷன் பண்ணணும்னா நீ கண்டிப்பாக வந்து அந்த கிரகம் சார்ந்த உணவுப் பொருட்கள் எடுத்துக்கிறது மூலிமா அந்த கிரகங்களை ஆக்டிவேஷன் செய்ய முடியும் நம்ம உடம்புல அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். உதாரணத்துக்கு சூரியன் சூரியன் பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான உணவு எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரிய கிரகத்தை ஆக்டிவேஷன் பண்ண முடியும். இது உதாரணமாக தான் சொல்கிறேன், சரிங்களா? சரி, பார்க்கலாம். கோதுமை சப்பாத்தி சாப்பிட்றது. கோதுமை சப்பாத்தி உதாரணம் சொல்லணும்னா கோதுமைன்றது வந்து சூரியனுக்கு உகந்த கிர தானியம்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் கோதுமை சப்பாத்தி, கோதுமை அல்வா, பூரி, கேசரி, கேரட் அல்வா, இந்த கேரட் சார்ந்து கார கார கிரேவின்னு சொல்லுவாங்கல்ல, குழம்பு, அந்த குழம்பு வகைகள் வந்து எடுத்துக்கிட்டோம்னாக்கா கூட சப்பாத்தி அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னாக்கா கோதுமை கோதுமை கேரட் சம்மந்தப்பட்ட சூரியன் வந்து ஆக்டிவேஷன் ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க. மாதுளை ஜூஸ் சாப்பிட்லாம், கேரட் சூப் சாப்பிட்லாம், பரங்கிக்காய் சாம்பார் சாப்பிட்லாம். இப்போ இதை ஒன்று ஒன்றுத்துலேயும் வந்து சூரிய கிரகணம் மட்டும் தான் சம்மந்தப்பட்டிருக்கான்னு கேட்டால் இல்லைன்னு சொல்லுவேன். பரங்கிக்காய் சாம்பார் சாம்பார் சொன்னீங்கன்னா அதில் துவரம்பருப்பு போட்டிருப்பாங்க, அது வந்து குருவோட சம்மந்தப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஸ்வீட் கேரட் அல்வா, அந்த கேரட் அல்வா சர்க்கரை ஒன்று போடுவாங்க. சர்க்கரை ஒன்று போட்டால் அது வந்து சுக்கிரனோட தொடர்பு பெற்றதாகிடும். கோதுமையும் சூரியனும் சுக்கிரனும் தொடர்பு தொடர்பு பெற்றதாகிடும். இந்த மாதிரி ஒன்று ஒன்று சேர்க்கும்போது உப்பு போட்டால் கூட சந்திரன் சம்மந்தப்பட்டதாகிடும்.
உப்புன்னு ஒன்று சேர்த்தாலே அது சந்திரன் தொடர்பு பெற்றதாகிடும். அப்போ எல்லா கிரகமும் சேர்ந்து தான் இருக்குது. எந்த கிரகத்தை நம்ம சேர்த்து ஆக்டிவேஷன் பண்ணி நம்ம சாப்பிட போகிறோம் அந்த விஷயத்தை கிளாரிஃபை பண்ணி சாப்பிட்டோம்னாக்கா கண்டிப்பாக நமது உடல் உறுப்பில் உள்ள ஒரு ஒரு கிரகத்துக்கும் அது ஆக்டிவாக இருக்கிறதுக்கு நம்ம தேவையான அது வினை மாற்றியாக வினை வினையூக்கியாக அந்த கிரக காரகத்துவ உணவின் வழியாக சென்று நம் உடலை மாற்றி அமைப்பதற்கும் நம் வே பணியை செய்வதற்கும் நம்ம உற்சாகமாக இருப்பதற்கும் நமக்கு கட்டாயமாக கிரக காரத்துவம் பெற்ற உணவுப் பொருட்கள் கட்டாயம் தேவை. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா சூரியன் மட்டும்தான் இருக்கான்னு கேட்டால் இல்லை, எல்லா கிரகத்துக்கும் ஒரு சம்மந்தப்பட்ட உணவுப் பொருட்கள் இருக்குது. ஆனால் அந்த கிரகம் நம்மோட ஜாதகத்தில் எந்த நிலமையில இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி உணவு எடுத்து சாப்பிட்டோம்னாக்கா இன்னும் நல்லா இருக்குன்றது என்னோட தாழ்மையான கருத்து. ஆக கிரகங்கள் என்பது சாதாரண உணவுப் பொருளாக மட்டும் இல்லாமல் சுவை, ஊறு, ஒளி, வாசனை, நாற்றம் இந்த ஐந்து வகைகளும் இருக்குது. இந்த ஐந்து வகைகளும் அந்த கிரகங்களை வந்து ஆக்டிவேஷன் செய்ய முடியும். ஆனால் உணவின் மூலம் ஆக்டிவேஷன் செய்கிறது வந்து யாரும் விளக்கலைன்னு நினைக்கிறேன். முடிஞ்சளவு நான் விளக்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவை எடுத்தேன். சரிங்களா? சரி, மொத்தத்தில் கிரகங்கள் வந்து வினையூக்கியாகவும் வினை மாற்றியாகவும் தான் செயல்படுத்தே ஒழிய ஆற்றலை தரக்கூடிய, அதாவது தனிப்பட்ட விதத்தில் தனிப்பட்ட விதத்தில் இயற்கையாக இருக்க பொருட்களுக்கு இயற்கையாக இருக்க பொருட்களுக்கு வினையூற்றி வினையூக்கி வினைமாக்கி வினைமாற்றியாக செயல்படுது. அதே தனிப்பட்ட விஷயத்தில் ஒரு ஆற்றல் வழங்குனராக இல்லை என்றது என்னோடய தாய்மையான கருத்தை சொல்லி இந்த பதிவை முடித்து திரும்ப அடுத்த பதிவில் சந்திக்கலாம் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.